தகப்பன் தன்னுடைய பிள்ளைக்கு எப்படி அவன் உயிர் வாழ அவனுடைய வாழ்க்கைக்கு ஆகாரம் எவ்வளவு அவசியமா இருக்கிறது என்கிறதை உணர்ந்து அந்த பிள்ளைக்கு ஆகாரமாகிய இவைகளை தருகிறது எவ்வளவு நிச்சயமோ, அப்படியே நாம் இந்த உலகத்துல நமக்கு ஆகாரத்தை போல் இருக்கிற, அதாவது ஆகாரம் இல்லாமல் ஒரு மனுஷன் இந்த உலகத்துல வாழ முடியாது. அப்படியாக பரிசுத்த ஆவியினுடைய துணை இல்லாமல், பரிசுத்த ஆவியானுடைய நடத்துதல் இல்லாமல் இந்த உலகத்துல எந்த மனுஷனும் கரெக்டாக எந்த மனுஷனும் முழுமையான ஒரு வாழ்க்கையை வாழ முடியாது என்கிற பரிசுத்த ஆவியை குறித்ததான ஒரு அவசியத்தை கர்த்தர் இங்கு வெளிப்படுத்துகிறதை நாம் பார்க்கிறோம். அப்ப எப்படி ஒரு பிள்ளை தகப்பனிடத்துல தனக்கு தேவையான ஆகாரத்தை கேட்டு பெற்றுக்கொள்ளுகிறதோ, அது போல நாமும் நமக்கு தேவையான, அதாவது நம்முடைய வாழ்க்கைக்கு மிகவும் அவசியமான பரிசுத்த ஆவியானுடைய துணையை நாம் பரலோக தகப்பனிடத்துல கேட்கிறது கேட்கிறதுனுடைய அவசியத்தை கர்த்தர் இங்கு நமக்கு எடுத்து சொல்லுகிறதை நாம் பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கும் கூட பரிசுத்த ஆவி தன் பரிசுத்த ஆவியினால நாம் வழிநடத்த வழிநடத்தப்பட வேண்டும். பரிசுத்த ஆவியோடு கூட பரிசுத்த ஆவியானவரால நான் நடத்தப்பட வேண்டும் என்று நம்மில் எத்தனை பேர் விரும்புகிறோம்? அப்படி பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொள்ளும்படியாக நாம் எத்தனை பேர் பிதாவாகிய தேவனிடத்துல உரிமையோட, ஒரு தகப்பனிடத்துல பிள்ளை உரிமையோடு கேட்கிறது போல நம்மில் எத்தனை பேர் நாம் உரிமையோடு தேவனிடத்துல கேட்கிறோம்? நம்மை நாமே ஆராய்ந்து பார்ப்போம். இந்த உலகத்துல எப்படி ஆகாரம் வாழ்கிறதற்கு ஆகாரம் எப்படி முக்கியமோ, அப்படியே நாமும் இந்த உலகத்துல வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை செய்யும்படியாக பரிசுத்த ஆவியானவருடைய துணை மிகவும் அவசியமா இருக்கிறது. அப்படிப்பட்ட பரிசுத்த ஆவியை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக பிதாவாகிய தேவனிடத்தில் நம்ம எல்லாரும் உரிமையோடு கூட கேட்போமா? நம்ம எல்லாரும்.